போற்றியோம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கலைவாணி தினேஷ்குமார். நான் கோவை மாவட்டம் பல்லடத்தில் இருக்கிறேன். நான் BE electronics and communication engineering முடிச்சிருக்கேன். நான் இப்போ ஒரு இயற்கை விவசாயி. நான் ALP படிக்க வந்ததுக்கான காரணம் நம்ம குருநாதர் ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயாவோட யூடியூப் வீடியோ பார்த்ததுல தான். அதில் ஒரு வீடியோவில் அவர் பேசும்போது சொல்லியிருந்தாரு, நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்காக எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறீங்க, எல்லாத்தையும் பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு லைஃப் அப்படின்னு வரும்போது மட்டும் ஏன் ஒரு ஜோதிடர்கிட்ட டெசிஷனை விடுறீங்க, அதையும் நீங்களே படித்து முடிவு பண்ணணும்ல அப்படின்னு. அந்த இது என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து அவரும் சேர்ந்து தான் இந்த வீடியோ பார்த்தாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்தோம். நீ கண்டிப்பாக படி அப்படின்னு அவர் சொன்னதுனால நான் இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணேன். இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணுற வரைக்கும் எனக்கு அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற எந்த விஷயமும் தெரியாது. ராசி நட்சத்திரம் அது மட்டும்தான் தெரியும். ஆனால் எதுவுமே தெரியாத ஒருத்தரும் ரொம்ப 15 நாள்ல பலன் சொல்ற அளவுக்கு புரிதலை ஏற்படுத்துறதுக்கான ஒரு சிலபஸ் இந்த பேசிக் கிளாஸ்ல நான் பார்த்தேன். அது ஃப்ரேம் பண்ண விதம், ஆர்டர், அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. யார் வேணாலும் எந்த வயசுல இருக்கிறவங்க வேணாலும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவாகவும் எளிமையாகவும் ஐயா இந்த வகுப்பை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கிளாஸோட எக்கோ சிஸ்டமே வந்து எப்படி இருக்குன்னா, ரொம்ப தெளிவாகவும் ஆசிரியர்கள் வந்து நம்மளை வழிநடத்துற விதம், நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற விதம், நம்ம கேள்விகளுக்கு பதில் சொல்ற விதம் எல்லாமே வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டாலும் அது வகுப்புல இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் புரியிற மாதிரி அவங்க ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து சொல்றது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. நமக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமா நான் இந்த கிளாஸை பாக்குறேன். இந்த விஷயத்த வந்து நம்ம எல்லாருமே அட்லீஸ்ட் ஃபேமிலிக்கு ஒருத்தர் இதை படிச்சிட்டோம்னா நம்ம ஃபேமிலிக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள், அதுக்கான சிக்கல்கள், அது ஏன் நடக்குது, அதுல நமக்கு ஒரு தெளிவு, ஒரு நிதானம், ஒரு புரிதல், அதை ஏத்துக்கிற பக்குவம் எல்லாமே நமக்கு கிடைச்சிடும். அதனால வாழ்க்கையை நடத்துறது ரொம்ப எளிமையா போயிடும். எந்த சிக்கல் வந்தாலும் அதுல ரொம்ப நம்ம துவண்டு போகாம அதுக்கான வழிமுறைகளை இந்த கிளாஸ்ல நம்ம கத்துக்கிறோம். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கறத நம்ம வந்து இந்த கர்மா கிளாஸ்ல ரொம்ப தெளிவா நித்யா சங்கர் மேடம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க.
இந்த புரிதல் வந்து நம்ம எத்தனை புக்ஸ் படிச்சாலும் என்ன பண்ணாலும் இந்த கிளாஸோட, இந்த அஸ்ட்ராலஜி கிளாஸோட இதை படிக்கும்போது ரொம்ப தெளிவா புரியுது. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ப்ரொஃபஷனா நம்ம கொண்டு போகலினாலும் நம்ம நிறைய விஷயம் வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை படிக்கிறோம். இது வந்து நம்ம எல்லாத்துக்கும் ஒரு முதன்மையான பாடமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பா இதை நிறைய பேர் படிக்கணும். அந்த அளவுக்கு இதுல விஷயம் இருக்கு. நான் இப்ப பேசிக் தான் முடிச்சிருக்கேன். பட் நான் இன்னும் அடுத்தடுத்த லெவல் படிக்கணும்னு ரொம்ப விருப்பமா இருக்கேன். இதை படிச்சதுக்கு அப்புறமே வந்து நம்ம இவ்வளோ வயசாயிருச்சா நம்ம இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்ம எத்தனையோ அதை படிக்கிறோம் இதை படிக்கிறோம், பட் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம குருநாதர் ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து இந்த கிளாஸை டிசைன் பண்ண விதம், அவரோட ஞானம் எல்லாமே வந்து ரொம்ப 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 வியக்கத்தக்கதா இருக்கு. இது இவ்வளவு எளிமையா நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் ரொம்ப பெஸ்ட் அண்ட் கிஃப்டட். இந்த நம்மளை நமக்கு பாடம் நடத்தின ஆசிரியர்களாகட்டும், எனக்கு எந்த கேள்வி வந்தாலும் அதுக்கு தெளிவா விளக்கம் கொடுக்குற என்னுடைய கோச் திரு வீரபாண்டி வேல்முருகன் ஐயா அவருக்கும் இந்த நேரத்துல நான் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும், குரு pothuvudaimoorrthy ஐயாவுக்கும், எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இந்த நேரத்துல என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.